தீவிரவாத முகாம்களை குறிவைத்து இந்திய ராணுவம் நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு தமிழக தலைவர்கள் பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். இந்திய ராணுவத்தின் நடவடிக்கை குறித்து தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பாரத் மாதா வாழ்க, இது வெறும் துவக்கமே என கூறியுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்திய ராணுவத்தின் நடவடிக்கைக்கு தமிழ்நாடு துணை நிற்பதாக தெரிவித்துள்ளார். நமது ராணுவத்தினருடன் நமது தேசத்திற்காக தமிழ்நாடு உறுதியாக நிற்கிறது என கூறியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்கள் மீது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ள இந்திய ராணுவத்தின் நடவடிக்கை பாராட்டுதற்குரியது என கூறியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் சீரிய தலைமையின் கீழ் நீதி வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொந்த மக்களை பாதுகாத்தல், தீவிரவாதத்தை வேரோடு அழித்தல் ஆகியவற்றில் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை மத்திய அரசு கொண்டிருப்பதை வெளிப்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்திய ராணுவம் நடவடிக்கைக்கு வெற்றி கிடைத்திருப்பதாக கூறியுள்ளார். பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தீவிரவாதிகளுக்கு புரிந்த அவர்களது சிறந்த மொழியில் பதிலடி கொடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியர்கள் சிந்திய ரத்தத்திற்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் நீதி கிடைத்திருப்பதாக கூறியுள்ளார். தீவிரவாதத்தின் மூலமும் வேரும் அழிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தீவிரவாதத்தின் மூலமும் வேரும் அழிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மேற்கொள்ளப்படும் இத்தகைய அனைத்து நடவடிக்கைகளும் சரியானவை என்றும் தேவையானவை என்றும் கூறியுள்ளார்.